இடைத்தேர்தல் செலவை விஜயதரணியிடம் வாங்குங்கள். இடைத்தேர்தலுக்கு எவ்வளவு செலவாகுமோ அதை ராஜினாமா செய்தவரிடம் வசூலித்து விடுங்கள். விளவங்கோடு இடைத்தேர்தலுக்கு 20 கோடி ரூபாய் செலவாகும் என்றால் அதை தேர்தல் கமிஷன் விஜயதரணியிடம் வாங்கிட வேண்டும். மக்கள் பணத்தை விரயம் செய்யக்கூடாது. சீமான் பேட்டி. அதிமுகவோடு கூட்டணி வைப்பவர்களை வளர்த்து விடுவோம். நமது வேட்பாளர்களை விட கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு அதிகமாக உழைக்க வேண்டும். திமுக சீட் கொடுத்து கூட்டணி கட்சிகள் வேட்பாளர்களை அழ வைக்கிறது. திமுகவில் கூட்டணி வைப்பவர்களை திமுக வளரவிடாது. நம்மோடு கூட்டணி வைத்தால் நாம் அவர்களை கைதூக்கி வளர்த்து விடுவோம். சிவகாசி பரப்புரை கூட்டத்தில் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பேட்டி. சின்னம் ஒதுக்கீட்டில் தேர்தல் ஆணையம் பாரபட்சத்துடன் செயல்படுவதாக சேகர்பாபு குற்றச்சாட்டு. டிடிவி தினகரன், ஜி.கே. வாசனுக்கு கேட்ட சின்னத்தை வழங்கிவிட்டு மதிமுக, விடுதலை சிறுத்தைகளுக்கு மறுத்தது ஏன் என கேள்வி. ஆரத்திக்கு பணம் கொடுத்தாரா அண்ணாமலை? விசாரிக்க கோவை கலெக்டர் உத்தரவு. ஆரத்தி எடுத்த பெண்ணுக்கு பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பணம் கொடுத்ததாக பரவும் வீடியோ பற்றி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக கோவை கலெக்டர் கிராந்திகுமார் பாடி தகவல். தமிழ் தாய்மொழியாக எனக்கில்லையே. எனக்கு தமிழ் தாய்மொழியாக கிடைக்காதது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. தமிழில் என்னால் பேச முடியவில்லை என்ற வருத்தம் மனதில் ஆழமாக உள்ளது. பிரதமர் மோடி பேட்டி. இந்த 5 நியூஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.